இந்த கடைசி காலத்திலே சத்துரு தனக்கு கொஞ்ச காலம்தான் உண்டென்று சொல்லி வஞ்சிக்கிறதிலே தன்னுடைய வேலையை வேகமாய் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படத்தக்க செயலை செய்யும்படியாக தீவிரமாய் இருந்து கொண்டிருக்கிறதை தான் நான் உணர்கிறேன். விசேஷமாய் ரட்சிக்கப்பட்ட ஜனத்தை, விசேஷமாய் முன்குறிக்கப்பட்ட ஜனத்தை, விசேஷமாய் கர்த்தரை பின்பற்ற விரும்புகிற ஜனத்தை மோசம் போக்கும்படியாக சத்துரு பல விதத்திலே முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறான். ஏவாள் சர்ப்பத்தின் தந்திரத்தினால் கிறிஸ்துவின் அன்பை விட்டு கிறிஸ்துவின் உண்மையிலிருந்து விலகி போனார். சத்துரு மோசம் போக்க எடுக்கிற ஒரு 10 காரியங்களை இந்த நாளிலே நாம் வேத வசனத்தில இருந்து நாம் காணப்போகிறோம். முதல் காரியம் ஸ்தோத்திரம் என்னவென்றால், கர்த்தருக்கு காத்திருக்க இன்றைக்கு மக்களுக்கு மனதில்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறதை குறித்து உங்களுக்கு தெரியுமா? தேவனுடைய சமூகத்தில் நீங்க காத்திருப்பது எப்படிப்பட்டதா இருக்கிறது? கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒரு அனுபவம் உங்களுக்கு உண்டா? கர்த்தர் எப்பொழுது போ அப்படின்னு சொல்றவரை காத்திருக்க முடியாதபடிக்கு அநேகருடைய இருதயங்கள் அவசரத்தினால் நிரம்பி இருக்கிறது. அவசர அவசரமா ஏதாவது செய்யணும், இப்படித்தான் ஓடுறோமா, எல்லாரும் ஓடுறாங்க, நான் அவர்களை விட முந்திக்கொள்ள நானும் பிரயாசப்படணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் தேவ மனிதர்களை சத்துரு ஓட பண்ணுகிறார். இந்த உலகத்துல நம்ம முன்னணியில இருக்க முடியும் என்கிறது போல ஒரு மாய தோற்றத்தை சத்துரு மனதிலே விதைக்கிறார். இது சத்துருடைய சதி, இது ஒரு சத்துருடைய தந்திரம். தேவனுடைய பிள்ளையே, உன் ஞானத்தினால் நீ பிழைக்கிறதற்கு தேவன் உனக்கு ஞானத்தை கொடுக்கவில்லை. உன் பலத்தால் நீ பிழைப்பதற்கு தேவன் உனக்கு பலனை கொடுக்கவில்லை. நீ பிழைப்பதற்கு உன்னை பிழைக்க வைக்கிற ஒருவர் சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். கிறிஸ்து எனக்கு ஜீவன் என்று சொல்லி நீ பிழைப்பதற்காகவே தேவன் உன்னை ஹல்லேலூயா தன்னுடைய பிள்ளையாக தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருடைய பாதத்தில் காத்திருக்கணும். அவர் உனக்கு கொடுத்திருக்கிற பலிபீடத்திலே தேவனுக்கு முன்பாக காத்திருக்கணும். ஆபிரகாம் காத்திருந்ததை நாம் அறிவோம். தேவ பிள்ளையே, நீ கர்த்தருக்கு காத்திராத சூழ்நிலைமைகளை பிசாசு தந்திரமாய் உனக்குள் விதைக்கிறான். எச்சரிப்பு. கர்த்தருடைய வார்த்தையை புரட்டுவதிலே சத்துரு தந்திரசாலியாக இருக்கிறான். தேவனுடைய வார்த்தை நிறைய பேருக்கு புரியலைங்க. தேவனுடைய வார்த்தை என்ன நமக்கு சொல்லுகிறது என்கிறதை புரிந்து கொள்ள முடியாதபடிக்கு மாற்றி அமைகிறதை ஸ்தோத்திரம் இந்த கடைசி காலங்களிலே சத்துரு விதைக்கிறான். ஆவியானவர் ஒண்ணு சொன்னா அவங்க வேற ஒண்ணு புரிஞ்சுக்கிடுறாங்க. ஏன் அவங்க வேற ஒண்ணு புரிஞ்சுக்கிடுறாங்கன்னா, அவங்க இருக்கிற சூழ்நிலைமை அப்படி. அவங்க தேவனுடைய வார்த்தையை அவங்க கண்ணீரின் நடுவிலே பார்க்க விரும்புறாங்க, அவங்க பிரச்சனையின் நடுவிலே பார்க்க விரும்புறாங்க, அவங்களுடைய தோல்வியின் நடுவிலே எனக்கு இன்னைக்கு ஒரு வெற்றி கிடைக்காதா, அதுதான் உங்களுடைய தேடுதல். ஆனா தேவனுடைய வார்த்தை நீ தேடுகிறது மாதிரி அல்ல. அவர் தன்னுடைய சித்தத்திலிருந்து தன்னுடைய வார்த்தையை பேசுகிறார். தேவன் சொல்லுகிறதை புரிந்து கொள்ள முடியாதபடிக்கு தேவன் சொல்லுகிறதை மாற்றி புரிந்து கொள்ளக்கூடிய ஸ்தோத்திரம் மனதை இன்னைக்கு நிறைய பேருடைய இருதயத்துல விதைச்சிட்டான். தேவனுடைய வார்த்தையை புரிய தெரியவில்லை என்றால், தேவனுடைய ஊழியக்காரர்கள் பேசுறத புரிய தெரியவில்லை என்றால், நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு உரியவன் அல்ல. மூன்றாவது காரியம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் உலகத்தினால் உண்டானவைகள். இந்த உலகத்தில் உள்ளவைகளை நாம் இச்சிப்போம் என்றால் சத்துரு அதை பயன்படுத்தி தேவனுடைய திட்டத்திலிருந்து உங்களை விலகி போக பண்ணுவார். இந்த உலகத்தில் உள்ளவைகள் தேவனால் உண்டானவைகள் அல்ல. அதை பின்பற்ற தேவன் என்னையும் உங்களையும் அழைக்கவில்லை. உங்களுக்காக ஜீவனை கொடுத்த இயேசுவை பாருங்க. என் குடும்பம் வாழணும், என் பிள்ளை வாழணும், என் சபை வாழணும், என் இந்தியாவே என் தேவனுக்காக வாழ வேண்டும் என்கிற ஏக்கத்தோடு இருக்கிறவன் தான் தேவனுடைய திட்டத்தில் இருக்கிறான். மற்றவெல்லாம் சதியில மாட்டி இருக்கிறீங்க. சந்தேகத்தை கொடுக்கிறான். ஏவாளிடத்திலே சத்துரு சொல்லுகிறான், விருட்சங்களின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ? சத்துரு பலவிதமான கேள்விகளை உங்களுடைய வாழ்க்கையில வைப்பான். கேள்விகள் எல்லாமே சத்துருவால் வரக்கூடியது, பதில்கள் எல்லாமே பரலோக தேவனால் வரக்கூடியது. உன் இருதயத்துல 1000 கேள்வி இருக்குதா? சத்துருடைய சதியில நீ இருக்கிற அர்த்தம். தேவனுடைய பிள்ளைக்கு ஒரு கேள்வி கூட கிடையாது. இயேசுவே பதிலாய் உனக்குள் இருக்கும்போது கேள்விகள் வரலாம், அத்தனையும் பதிலாய் உன்னை விட்டு புறப்பட்டு போகும். உனக்கு விரோதமாய் இந்த உலகம் எந்த கேள்வியும் வைக்க முடியாது. வச்சா பதில் தான் உன்னிடத்திலிருந்து புறப்படும். அப்படி ஒரு கேள்வி வருதுன்னா உனக்கு பதில் சொல்ற பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ள இருக்கிறார். தேவன் உன்னை கேள்வி கேட்க அழைக்கவில்லை, பதில் சொல்ல அழைத்திருக்கிறார். கேள்வி கேட்கிறவன் பெரியவனா, பதில் சொல்லுகிறவன் பெரியவனா?
வாலிபர்கள் கேள்வி கேட்பாங்க, நல்லது கேளுங்க. உங்க மனதுல இருக்கிறது உங்க பெற்றோர்கிட்ட கேளுங்க. ஆவியானவர் உங்க பெற்றோர் மூலமாக உங்களுக்கு தீர்க்கமான வார்த்தையை கொடுப்பார். ஐந்தாவது காரியம், ஒளியை போல வேடம் அளிக்கிறவன். சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்ளுகிறான். உன்னை தேவன் எப்படி வைத்திருக்கிறாரோ நீ அப்படி இருந்தால் போதும், வேஷம் போடாதே. உன்கிட்ட குறை இருக்குதா பரவாயில்லை, நாளைக்கு உனக்கு குறை இருக்காது, அதுதான் முக்கியம். எதுக்காவது நீங்க வேஷம் போடுறீங்களா? உன் வேஷமான வாழ்க்கை சத்துரு கொடுத்த தந்திரம். நீ இருக்கிற வண்ணமாகவே தேவனிடத்தில் வா. தேவ சமூகத்துக்கு வரும்போதே அந்த நடுக்கத்தோடு வரணும். நீ யார் என்கிறது ஆண்டவருக்கு தெரியணும். நீ யார் என்கிறது ஊழியக்காரனுக்கு தெரியணும். மாம்சமானவனுக்கு முன்பாக நீ வேஷம் போடாதே. ஒரே ஒரு வாழ்க்கை, அதுவும் சீக்கிரமாய் கடந்து போகும். தேவனுக்காக நான் செய்வது மட்டுமே நிலைத்திருக்கும் என்கிற ஒரே நோக்கத்தோடு இயேசுவுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறவன் தான் தேவ மனிதன். அடுத்ததாக ஆறாவது காரியம், பெருமையை ஊக்குவிக்கிறவன். உன்னை பெருமைப்படுத்துகிற எதையும் நீ ருசிக்க கூடாது. உன்னை பெருமைப்படுத்துகிற எதையும் நீ உனக்குள்ளே வைக்க கூடாது. உன்னை தாழ்மைப்படுத்துகிறதை, உன்னை பரிசுத்தப்படுத்துகிறதை, உன்னை தேவனுக்கு முன்பாக கொண்டு வருகிறதை தான் உனக்குள்ளே வைத்திருக்க வேண்டுமே ஒழிய, உன்னை பெருமைப்படுத்துகிற பணமோ பதவியோ உன்னுடைய சூழ்நிலைமையோ உன் மனதை நிரப்பவே கூடாது. உங்களை பெருமைப்படுத்த தேவன் எதையும் கொடுப்பார். சிகரங்களுக்கு உன்னை கொண்டு போனாலும் நீ அவருடைய பாதத்தில் விழுந்து கிடக்கிறதற்காகவே உன் இதயம் தவிக்க வேண்டும். ஏழாவது காரியம், பலவீனத்தை பயன்படுத்துகிறவன் பிசாசு. உங்க பலவீனம் என்ன? அந்த பலவீனத்தை பயன்படுத்தி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை விலகி போவதற்கு அவன் திட்டமிட்டு அவன் செயல்படுவான். இதெல்லாம் நம்மளுடைய பலவீனம். அதனால இந்த காரியங்கள்ல நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்று சொல்லி அதுல கவனமா இருக்கணும். பெற்றோரே, உங்க பிள்ளைங்க 4 தடவை சொன்னதுனால அவங்க கேட்கல, எதிர்த்து பேசுறாங்க, நமக்கு எதுக்கு வம்புன்னு விட்டுறாதீங்க. பிசாசு கையில உங்க பிள்ளைய விட்டு விடாதிருங்கள். தேவனிடத்துல ஜெபித்து விட்டு சொல்லுங்க, உங்க பிள்ளைகளுக்குள்ள தேவனுடைய சத்தம் பலமாய் கேட்டு ஹல்லேலூயா சாட்சியாய் நிற்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆண்டவரே, இந்த பலவீனத்தினால எனக்கு எந்த நஷ்டம் வந்துடக்கூடாதப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்தை பிடிக்கணும். இந்த பலவீனத்துல இன்னும் பலவீனமாகணும்னு சத்துரு விட்டுக்கிட்டே இருப்பான். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் நீங்களே நினைச்சாலும் அந்த பலவீனத்துல இருந்து நீங்க தப்ப முடியாத ஒரு சூழ்நிலைமை வரும்போது சத்துரு முழுவதுமா உங்களை முடக்கி போடுவான். எச்சரிக்கை. தேவ சமூகத்துல ஆண்டவரே என் பலவீனம் என்னை விட்டு நீங்கட்டும்னு சொல்லி, எனக்கு வாழ்வழிங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஸ்தோத்திரம். துக்கத்தை சுமக்கணும், ரெட்டுடுத்தணும், சாம்பல்ல உட்காரணும். சந்தோஷத்தை உன் இதயம் எடுக்க கூடாது. உன்கிட்ட தான் ஒரு பலவீனம் இருக்கு. உலக பாராட்டு உனக்கு ஒரு செவிடனை போல உனக்கு காணப்படணும். இந்த ஒரு காரியத்தில் நீங்க சரி பண்ணும்போது உங்களுக்கு தெரியாத பல பலவீனங்களிலிருந்து தேவன் உங்களை விடுதலையாக்கி உங்களை பலவானா தேவன் நிலைநிறுத்தி சத்துருவுக்கு முன்பாக சகலத்தையும் ஜெயிக்க திராணி உள்ளவனாய் தேவன் உன்னை மாற்றுவார்.